காமரஸம் மன்மதன் கையில் இருக்கும் பொழுது கருப்பஞ்சாறாகவும் புஷ்பங்களில் இருந்து தேனாகவும் காமரஸம் பொழிந்து லோகத்தை மயக்கி சிற்றின்பத்தில் சிக்க வைக்கிறது. அதே இரண்டு ஆயுதங்கள் அம்பாளின் கையில் அவளுடைய கருணாரசத்தை பொழிகின்றன. அதற்கு பிரதியாக நமக்கு தாயாரிடம் பக்தியை பெருக்குகின்றன. அவளுடைய கருணையும் நம்முடைய பக்தியும் ஒன்று சேர்ந்து ஏற்படும் ஆனந்த பிரவாகத்தில் தன்னை மறந்து பேரின்பத்தை அனுபவிக்கின்றோம். தான் மயங்குவது மாயை, மகா கெட்டது. தன்னை மறப்பது ஞானம், நல்லதில் எல்லாம் நல்லது. இப்படி ஒன்றை அம்பாளிடம் இடம் மாற்றினால் நீசமாக அதே உயர்ந்ததாகிறது என்பதை பார்க்கும் பொழுது நாம் பண்ணிக்கொள்ளும் அலங்காரத்தை எல்லாம் இடம் மாற்றி அவளுக்கு பண்ணிவிட்டால் உயர்ந்த பிரயோஜனத்தை அடையலாம் என்று புரியும். நாமே அலங்காரம் பண்ணிக்கொண்டால் அது அகங்காரத்தை கொடுக்கின்றது. அதை அவளுக்கு பண்ணி பார்த்தால் அது அகங்காரத்தை கெடுக்கின்றது. Thanks for வாட்சிங்.